ஆச்சரியமான விஷயம் என்னென்னாங்க, உள்ளேயே மூணு நாலு ராணி இருக்குங்க.
ஆ.
அது இல்லாமல் அப்போ அதோட தேனில் வந்து மருத்துவ குணம் ரொம்ப அதிகமாக மற்ற தேனை கம்பேர் கிலோ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டு மூவாயிரரூபா, நாலாயிரரூபா, நாலாயிரத்தி ஐநூறு அப்படி ஒரு கிலோ தேன்.
ஒரு கிலோ தேன் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வருது.
வணக்கம், என் என் பேர் வந்து அரவிந்த் பிரசாத்ங்க.
வணக்கம். உங்கள் பேர்?
குளத்துப்புதூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயி. ஐயா கூட வந்து ரெண்டு வருஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இந்த தேனீ வளர்ப்பில் ஈடுபட்டுருக்கோம். இது வந்து கொசுத் தேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த கொசுத் தேன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து stingless_bee அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து கொட்டும் கொட்டும் தன்மை கிடையாது.
ஆ.
ஆனால் வந்து க கடிக்கும். அதுக்கு வந்து இந்த எறும்பு கடிக்கிற மாதிரி கடிக்கும், கொட்டாது, கொட்டும் தன்மை கிடையாது.
கடிக்கும், கொட்டாது. ஆனால் அதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதுங்களா கடிக்கிறதுனால?
இல்லைங்க, எதுவும் பிரச்சனை வராது.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா வந்து குளிர்மையான பகுதி தான் இருக்கும்.
ம்.
பழைய ஓடக்கல் செவருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இப்போ சிமெண்ட்டு செவத்துலாம் இருக்காது.
ம். ஆ.
அந்த காலத்தில் அந்த ஓடக்கல்னு சொல்லி க அதில் கட்டுவாங்க இல்லைங்களா,
கல்லால் வீடு கட்டியிருப்பாங்க.
மண் சுவர்
கல்லை மண் செவரு, கல் செவரு இயற்கையாக அதில் வளருங்க.
ஆ, மண் சுவர். ஆ. ஆ.
இப்போ அழிஞ்சிருச்சு. இப்போ என்னென்னா மேக்ஸிமம் எல்லாம் காங்கிரீட் பண்ணிடுறோம். அது மேக்ஸிமம் அந்த கொசுத் தேன் அப்படிங்கிற இது இனமே வந்து இனம் இல்லாமல்
எனவே எல்லாம் போச்சு
இல்லாமல் போயிடுச்சு.
போச்சு. கொசுத் தேன் வந்து கேரளாவில் அதிகமாக இருக்குது.
ம்.
அதுவும் கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா மலை பிரதேசங்கள், பாலா அந்த சைடு வந்து அதிகமாக இருக்குங்க. இது பாலா, கண்ணூர் அந்த சைடு அதிகமாக இருக்குது இந்த கொசுத் தேன் அப்படிங்கிறது. தமிழ்நாட்டில் வந்து மேக்ஸிமம் நிறையா இருந்தது, இருந்ததெல்லாம் இப்போ அழிஞ்சிருச்சுங்க. மலை பிரதேசங்களில் இருக்குது. இதில் வந்து இது ஆயுர்வேதாவில் வந்து இது ரொம்ப முக்கியமாக இந்த புற்றுநோய் சம்மந்தமான சிகிச்சைகளுக்கு இது யூஸ் பண்ணுறாங்க ஆயுர்வேதாவில்.
ம்.
பார்த்தீங்கன்னா அந்த மருந்து கூட இந்த கொசுத்தேனோட தேன் சேர்த்துனா மட்டும்தான் அது எஃபெக்ட் இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பேச்சு திக்கிற குழந்தைகள் இருக்குது இல்லைங்களா, ஐ மீன் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நாவு சுழற்சி நல்லா இருக்கிறதுக்கு இது யூஸ் இந்த தேன் கொடுப்பாங்க, கொடுக்குறோம்.
ம். தேன் கொடுக்குறோம். அப்போ இதோட மார்க்கெட் வந்து நல்லாவே இருக்குதுன்ற.
இதுக்கு தேன் கிடைக்கிறது இல்லைங்க, மார்க்கெட்டு டிமாண்ட் அதிகமாக இருக்குது.
ம்.
இது ஒரிஜினலாக, ஏன்னா இது எல்லா தே பக்கம் கிடைக்கிறது இல்லை. நமக்கு முதல்ல இது நமக்கு சாப்பிட்டு பழக்கம் இருக்காது. யார் வேணாலும் இது கொசு தேன்னு சொல்லி யாருக்கு வேணாலும் எதை வேணாலும் கொடுக்கலாம்.
ஆமாம்.
ஸோ இது ஒரிஜினல் தேன் அப்படின்னாலே இப்போது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
கேரளாக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டு மூவாயிரரூபா, நாலாயிரரூபா, நாலாயிரத்தி ஐநூறு அப்படி ஒரு கிலோ தேன்.
ஒரு கிலோ தேன் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வருது.
இதில் பெருசாக தேன் அதிகமாக கிடைக்காதுங்க.
ம்.
ஒரு கால் கிலோ டு அரை கிலோ கிடைக்கும்
இது வருஷத்துங்களா?
வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு.
வருஷத்துக்கே கால் கிலோ அரை
ஆமாம்,
அரை கிலோ தான் கிடைக்கும்.
கிலோ தேன் தான் கிடைக்கும். ம்.
இரநூறு கிராம்.
அவ்வளோ.
இந்த கூடை பற்றி ஓட எக்ஸ்பிளைன், என்ன அடுக்கு இருக்குது?
இதில் ஒரே ஒரு அடுக்கு தானுங்க.
ம்.
இதுக்குள்ளே வந்து மொட்டு மொட்டான ஒரு முத்துக்கள் மாதிரி பகுதி இருக்குங்க.
ம்.
அதில் வந்து வெண்மையான சிவப்பு கலரில் இருக்கக்கூடியதெல்லாம் தேனாக இருக்கும்.
ஓ!
ஒரு கோல்டன் கலரில் இருக்கக்கூடியதெல்லாம் முட்டையாக இருக்குங்க. அதில் மகரந்தம் வந்து எல்லோ கலரில் உள்ள மகரந்தம் இருக்குங்க.
அப்ப இந்த கூட்டுல வந்து கீழ ஒரு பானை வச்சிருக்கோம்.
ஆமாம், மேலே ஒரு பானை இருக்குது, மூடி இருக்கும்.
மேல ஒரு பானைய மாத்தி வச்சு மூடிட்டோம். ஆ.
மேலே தேன் இருக்கும், கீழே அடை இருக்கும், அடை இருக்கும்.
கீழ வந்து அடை இருக்கும். அது மாரி இந்த கூட்டுல வந்து ஒரே ஒரு ஓட்டை போட்டு விட்டுருக்கோம். கீழ ஒரே ஒரு பானையில மட்டும் ஒரு ஓட்டைய போட்டு விட்டுருக்கோம்.
ஆமாம், ஓட்டை போட்டிருக்கோம். இதுவே நீங்கள் கூடு அதிகம் பண்ணணுன்னா மேலே ஒரு ஓட்டை போட்டு பானைகள் அடுக்கிட்டு போகலாம். உரி எடுக்கிற மாதிரி அடுக்கி போகலாம்.
ஓ! ஓ! அந்த மாரி உளி எடுக்கிற மாரி மேல மேல பானைய அடுக்குறோம்னா
மேலே அடுக்கி ஓட்டை கொடுத்துட்டே போயிட்டு இருந்தோம்னா கூடு அதிகமாயிரும், தேனும் நமக்கு அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
தேன் நமக்கு அதிகமா கிடைக்கும்.
தனித்தனி செப்பரேட் ஆகி
செப்பரேட் ஆகி
அதை அப்படி பண்ணோம்னா அந்த முறையில நம்ம ஈஸியா அத செப்பரேட் பண்ணிக்கலாம்.
ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற அடுக்கு தேன், மலைத்தேன், கொம்பு தேன் எல்லாத்துலேயும் ஒரே ஒரு ராணி தேனி மட்டும்தான் இருக்குங்க. இந்த கொசு தேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னாங்க, உள்ளேயே மூணு நாலு ராணி இருக்குங்க.
ஆ.
அது இல்லாமல் ஒரு ராணியோட முட்டை ஒன்று பொரிக்கும் தருணத்திலேயே இருக்கும் ஒன்று.
ஓ!
இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனையால் ராணிக்கள் இறந்துருது, டேமேஜ் ஆகுதுன்னா அடுத்த நிமிஷம் அந்த ராணி தேனி பொ பொரிச்சிரும், கொஞ்சம் வந்துடும்.
டேமேஜ் ஆயிடுதுன்னா
ஓ!
அந்த மாதிரி ஒரு முட்டை இருந்துகிட்டே இருக்கும், ராணி முட்டையும் உள்ளே இருந்துகிட்டே இருக்கும்.
ம், ம்.
ஆனால் மற்ற தேனீக்கள் அடுக்கு தேன் அப்படின்லாம் பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு கூட்டை பிரிக்கிறோம், ஒரு ஏதோ ஒரு காரணத்தால் ராணி இறக்குது அப்படின்னா அது ராணி வெளியே வர்றதுக்கு எட்டு டு ஒம்பது நாள் ஆகும். ஆனால் இது வந்து ஒரு ஒரு நாளுக்குள்ளேயே அந்த ராணியை பொரித்து வந்துடும்.
அந்த
அது இல்லாமல் இதில் மூணு ராணி வந்து உள்ளே இருக்கும், உயிரோடவே இருக்கும்.
உயிரோடயே இருக்குது அதுல. இத நம்ம பிரிச்சு இன்னொரு கூடு பண்ணோம்னா,
பிரிக்கிறோன்னா ஒரு ராணி கொஞ்சம் மகரந்தம் தூள் இருக்கக்கூடிய அடை, கொஞ்சம் தேன் இருக்கக்கூடாது, கொஞ்சம் முட்டை இருக்கக்கூடிய அடையோடு எடுத்து ஒரு ராணியோடு வச்சிட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். நீங்கள் வச்சு பிரித்து பக்கத்துலேயே வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் அந்த பெட்டியை எடுத்துகிட்டு போகிற மாதிரி கொண்டு போக வேண்டியதில்லை.
இப்ப நம்ம வீட்டிலேயே வந்து கொசுந்தேனி எங்கேயாவது பார்த்தாங்கன்னா வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் இப்போ வீட்டு பொந்துகள் இருந்ததுன்னா அதை வந்து ஜஸ்ட் ஒரு டியூப் மூலமாக ஒரு பானையை செட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷம், ஒரு ஆறு மாதம் மாதம் ஒன்றரை வருஷம் கூட ஆகலாம்.
ம்.
அப்போ அந்த செவுத்துல இருக்கிற கொஞ்சம் காலனி பிரிஞ்சு வந்து அந்த பானைக்கு வர்றதுக்கு இயற்கையாகவே வந்துடும்.
சரி. ஓ!
நம்ம அது மாதிரி செட் பண்ணி வைக்கணும். அந்த ஏன்னா அதுக்கு வேலை அதிகமாக இருக்குது, பளு வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி நம்ம கொடுக்கணும். எப்படின்னா ஒரு செவத்துலேருந்து ஒரு ஒரு மீட்டர் வரைக்கும் டியூப்பு போட்டு அந்த டியூப்லேருந்து ஒரு பானையை செட் பண்ணிடணுன்னா அது ஃபஸ்ட்டு அந்த பானைக்குள்ளே என்ட்ராகி ஒரு கிலோமீட்டர் உள்ளே போய் ஒரு மீட்ரு உள்ளே போய் இப்போ கூட்டுக்கு போகிறதுக்கு வேலை அதிகமாக இருக்கும்.
ம். அந்த ம்.
அப்போ அது கொஞ்ச நாள் ஆக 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 கொஞ்சம் அந்த அதோட குடும்பத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து ஒரு தனி கூட அந்த இதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
பிரிஞ்சு ம், ம்,
வரும்னு சொல்ல முடியாது, பட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆனா நம்ம இந்த மாதிரி கூட்டை பார்த்தோன்னா பிரிச்சு வச்சுக்கலாம். அதுலேருந்து தனியா எடுத்து பிரிச்சு வச்சுக்கலாம்.
ஈஸியாக பிரித்து வச்சுக்கலாம் பிரித்து வச்சுக்கலாங்க. அப்புறம் இதோட கூட்டின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அந்த அதோட தூசு அதோட பசையெல்லாம் வச்சு இந்த மாதிரி குழாய் மாதிரி ஒரு அமைப்பு கட்டிடும்.
ம்.
தும்பிக்கை மாதிரி யானை தும்பிக்கை
இது எதுக்கு அப்படின்னாங்க, இப்போ மற்ற தேன் பேங்க்லாம் வந்து இந்த வெளியே இருந்து இந்த சிலந்தி பூச்சி அப்புறம் பல்லி எறும்பு எல்லாம் அழகாக உள்ளே போயிடும்.
எறும்பு
இந்த மாதிரி கட்டும்போது அது வந்து உள்ளே போகிறது முடியாது, தண்ணி உள்ளே போகாதுங்க. அது வந்து அந்தளவுக்கு நுட்பமாக அதோட கூட்டை வடி வடிவமைச்சுக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து அது உள்ளேயெல்லாம் போகாதுங்க. பல்லியெல்லாம் வெளியே இருந்து வேணாலும் பிடிக்கலாம் முடியும், அந்த கூட்டுக்குள்ளே போய் அதை பிடிக்கிறது கஷ்டம்.
உள்ளே போகாது,
புரியாதுக்கா.
அதே மாதிரி இடம் மாற்றம் அதிகமாக ஏற்படாது.
ம்.
இந்த பானையில் இருந்ததுன்னா ஐம்பது வருஷமானாலும் அந்த பானையில் தான் இருக்கும், இடம் மாற்றம் ஆகாது.
அந்த பானையில தான் இருக்கும். இடம் மாற்றம் ஏற்படாது.
மெயின்டெனன்ஸ் பெருசாக நமக்கு இப்போ கிடையாதுங்க. நீங்கள் வச்சுட்டிங்கன்னா தேன் எடுக்கிறப்ப மட்டும்தான் இது மெயின்டெனன்ஸ், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம அதை பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை, அது இருந்துக்கும்.
பராமரிப்பே இல்லைங்க.
பராமரிப்புங்கிற வேலையே இல்லைங்க
பராமரிப்பே கிடையாது இந்த தேனீக்கு வந்து.
இல்லை
இந்த தேனீக்கு.
என்ன அற்றை மட்டும் அடிச்சுக்கணும் தம்பி. சரதி என்ன
சிலந்தி வராமல்.
சிலந்தி பல்லி
எழுத்து வரோம், அற்றை மட்டும் அடிச்சுக்கணும்.
ம்.
அது சுத்தம் பண்ணிட்டோம்னா அந்த சிலந்தி கூட்டில் அது சிக்காமல் இருக்குங்க.
ம்.
இந்த கூடு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூவாயிரத்தி எழுநூறுரூவா மூவாயிரத்தி எட்நூறு அந்த மாதிரி தான் வருங்க பானையாக இருந்தது அப்படின்னா.
ஆமாம்,
ம்.
இது மேக்ஸிமம் வெளியே யாரும் கிடைக்காது.
ம்.
அதிகமாக இந்த தேனீக்கள் இதை வளர்த்துறவங்க யாரும் இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் அவங்களுக்கு அளவாக ஒரு ரெண்டு பெட்டி மூணு பெட்டி வச்சுருப்பாங்க. இது மற்ற மாதிரி பெருசாக வந்து அடுக்கு தேன் கிடைக்கிற மாதிரி இது எல்லா பக்கமும் கிடைக்காதுங்க.
கிடைக்காதுங்க.
பாலினேஷன் அருமையாக இருக்குங்க.
ம்.
பூக்கள் ஐ மீன் சின்ன சின்ன பூக்கள் இருந்து கூட மகரந்தம் எடுக்கிறதுனால அயல் மகரந்த சேர்க்கை நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். நம்ம கண்கூடா பார்த்தோம் வந்து அதில் எப்படி மகரந்த மகரந்தத்தோட அது உள்ளே
மகரந்தம் எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு உள்ளே
இங்கே நிறைய
போகுது.
போகுது
கிடைக்கும் போல இருக்கு என்ற என்ன ஆ
ஆ.
அப்படி போகுது.
ஆ. பாலினேஷனுக்கு ரொம்ப ஒரு உதவியா.
ரொம்ப எல் எந்த தேனியாக இருந்தாலுமே பாலினேஷன் வந்து தேனியை தவிர யாரும் பண்ண முடியாது.
ம்.
தேனீக்கள் எல்லா தேனீக்களும் எல்லாமே பாலினேஷன் பண்ணும். ஆனால் இப்போ மலந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பூவில் தான் போகும், அது சைஸ் இதை பொறுத்துங்க.
ம்.
கொம்பு தேன் அடுக்கு தேன் வந்து சின்ன பூவிலையும் போகும், பெரிய பூவிலையும் போகும். இது வந்து குறிப்பிட்ட மாதிரி எல்லா பூவிலையும் உட்காராது, சின்ன மலர்களில் உட்காரும். பூக்கள் இருக்கு இல்லைங்களா, மல்லிகை ரோஜா அந்த மாதிரி மலர்களில் உட்காரும்.
ம்.
அப்புறம் துளசி தும்பை திருநீர் திருநீர் பத்தினின்னு சொல்லுவோம் அந்த செடி, அதில் மாதிரி அந்த பூக்களில் உட்காரும்.
அருகு
ஓ!
அருகு அந்த மாதிரி ம மருத்துவ குணம் இருக்கிற மூலிகைகள்லாம் நிறைய உட்காரும்.
அருகு
அப்போ அதோட தேனில் வந்து மருத்துவ குணம் ரொம்ப அதிகமாக மற்ற தேனை கம்பேர் பண்ணும்போது இந்த தேனில் மருத்துவ குணங்கள் மட்டும்தான் அதிகமாக இருக்கும்.
இந்த தேனை மருத்துவம்.
இந்த தேனை பானைகளில் வளர்த்தலாம், தென்னந்தொட்டியில் வளர்த்தலாம். இப்போது அது இப்போது அந்த மாதிரி வந்து பிவிசிலையும் நம்ம வளர்த்த வளர்த்தலாம்.
மண்பானை.
இப்போ அந்த பிவிசியில் எப்படி வளர்த்தலாம் அப்படின்னா வந்து அதுக்குள்ளே வந்து மர மர கொ சீலிங் கொடுத்து அதுக்குள்ளே வளர்த்தலாம்.
ம்.
அந்த மாதிரி நம்ம நிறையா நமக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி வளர்த்தலாம்.
அந்த மாதிரி வளர்த்துக்கலாம்.
அது எல்லா கூட்டுக்கும் வந்து அது வந்து இயல்பாக போய்க்கும்.